வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
கர்நாடகால ஆதி காலத்துல பதினெட்டாம் நூற்றாண்டுல இருந்து இந்த வழிபாடு இருக்குன்னா அப்ப அப்ப அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம நெருங்கவே முடியாது. அதாவது அந்த தெய்வத்தோட பலம் என்னன்னா, அந்த கிராம மக்களை மட்டும் அதை காக்க காப்பாத்தாது, அந்த மண்ணையும் அவங்க காப்பாத்தும். எவ்வளோ படங்கள் நம்ம வந்து எடுக்கு எடுக்கிறோம். ஒரு ஆக்சிடென்ட்ல இறக்குறது வேற. இந்த படத்துல மட்டும் ஏன் இத்தனை மர்மங்கள் அமைஞ்சிருக்கு, இப்படி கூட தெய்வங்கள் இருக்கதா சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஆச்சரியத்துக்குள்ள ஆகிட்டோம். அங்க ஏதோ தவறு நடந்ததா சுவாமி உக்ரமாயிருக்குது. ஏன்னா இன்னைக்கு தெய்வ பக்தி இல்லாம இருக்கிறதால தான் இன்னைக்கு இவ்வளவு அனர்த்தம் நடக்குது. அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு அந்த ஊரை காப்பாத்துக்காக தெய்வம் வெகுகொண்டு எழுந்திருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம வந்து இந்த காலத்துல வந்து ரொம்ப சீரியஸா எடுக்கவே மாட்டோம். எவ்வளோ விஷயங்கள் சர்வசாதாரணமா நம்ம வந்து எடுத்துன்னு போறோம். எல்லாமே வந்து நாம தான், நம்மளுக்கு தான் எல்லாமே இந்த உலகமே கட்டுப்பட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு மனநிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். அந்த ம ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம். பட் ஆனா கண்டிப்பா ஆன்மீகத்துல இன்னைக்கு இந்த கலியுகத்துல தெய்வங்கள் எத்தனை கோர ரூபம் காட்ட சொல்லிட்டு இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த கலியுகத்துல இப்பேற்பட்ட ஒரு விஷயம் ஒரு படத்துல ஒரு தெய்வத்துக்கு மீறினா என்ன நடக்கக்கூடாது, அப்படி ஒரு அபத்தம் இப்ப நடந்து நிற்குது. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் உயிர் பலி. அவங்க இறந்த இடங்களை பாருங்களேன், குள்ளூர்ல இறந்துருக்காங்க. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா அவங்க விழுந்து இறந்த நதி வந்து சௌபர்ணிகா நதி. இந்த கொடச்சாத்திரியில் இருக்கிற ரொம்ப உக்ரமான தெய்வம். இன்னைக்கும் வந்து மேல கொடச்சாத்திரி போகணும்னா மூன்று நாள் விரதம் இருந்து தான் போவாங்களாம். இல்லைன்னா அந்த மலையில இருந்து ஊற்றி விட்டுருவாங்களாம். அந்த மாதிரி இருக்கிற மலையை வந்து இவங்க வந்து எப்படி சூஸ் பண்ணாங்க, யார் இவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது, இவங்க எந்த பரிகாரம் பண்ணிட்டு முன்னேறினாங்க, இது எதுவுமே நம்மளுக்கு தெரியல. இது வரைக்கும் வந்து உலகத்துக்கு தெரியாம இருந்த ஸ்டோரியை வந்து இன்னைக்கு உலகத்துக்கு அந்த பார்ட் ஒன்னு தானே. அப்ப யாருக்குமே எதுவுமே ஆலையே, அப்ப நல்லா தானே இருந்தாங்க. அங்க ஏதோ தவறு நடந்திருக்கு. இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. மொத்தம் இந்த டீமும் காலி பண்ணாம விடவே விடாது.
வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இந்த Kantara படம் எடுக்கிறாங்க, பார்ட் ஒன்னு எடுத்திருந்தாங்க. இப்போ பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா நடிக்கிற நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்து மர்மமான முறையில் இறந்து போயிருக்காங்க. எல்லாருமே அந்த கடவுள் ரொம்ப கோபமாக இருக்காங்க, அதனால தான் இந்த தொடர்ந்து உயிர் பலி நடக்குதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எதனாலம்மா?
சரி, கண்டிப்பா இது வந்து அகால மரணம் தான். முத இறந்த ஆத்மாக்கு நம்ம வந்து சாந்தி தான் வேண்டிக்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம வந்து இந்த காலத்துல வந்து ரொம்ப சீரியஸாக எடுக்கவே மாட்டோம். சரி, அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சுவாமி படம் எடுக்கிறாங்க வச்சுங்களேன், ஒரு ஆன்மீக படத்தை எடுக்கிறாங்கன்னா அவங்க ரொம்ப பக்தியா இருப்பாங்க, ரொம்ப விரதத்துல இருப்பாங்க. அந்த கோவிலில் போயிட்டு எந்த சுவாமியை போயிட்டு அவங்க வந்து அந்த படத்தை எடுக்க போறாங்களோ அந்த தெய்வத்துக்கிட்ட போய் உத்தரவு கேட்பாங்களாம். அந்த தெய்வத்துக்கிட்ட போய் நின்று கையெடுத்து கும்பிட்டு இந்த படம் நல்லபடியாக வரணும், பண்றவங்களுக்கும் எந்த ஒரு அபத்தமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நின்று வேண்டுங்க. அதை பார்த்து நம்ம எவ்வளோ புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கோம். அதே மாதிரி இது அந்த காலத்துல நடித்த ஹீரோ ஹீரோயின்ஸும் எவ்வளோ பேர் வந்து அந்த மாதிரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்க நம்ம அதை கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது பட் ஆனால் இன்னைக்கு அந்த காலத்துல அந்த மாதிரிலாம் இருக்காங்களா? கிடையாது. எவ்வளோ விஷயங்கள் சர்வசாதமாக நம்ம வந்து எடுத்துன்னு போகிறோம். எல்லாமே வந்து நாம தான், நம்மளுக்கு தான் எல்லாமே இந்த உலகமே கட்டுப்பட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு மனநிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். அந்த ம ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம். பட் ஆனால் கண்டிப்பாக ஆன்மீகத்தில் இன்னைக்கு இந்த கலியுகத்தில் தெய்வங்கள் எத்தனை கோர ரூபம் காட்ட சொல்லிட்டு இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். பஞ்சபூதங்கள் என்னென்ன சக்தியை கூட நம்ம அழிச்சுன்னு நம்ம எல்லாம் பார்த்துன்னு இருக்கோம். தண்ணியில கண்டம், நெருப்புல கண்டம், என்ன பூமி பொழந்துன்னு இருக்கு. அந்த மாதிரி எங்கெங்கெங்கெங்கெல்லாம் நம்ம வந்து எங்க ஆசுவாசமா இருக்கணுமோ அங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு அகால மரணங்களை தெய்வம் கொடுக்குது. இன்னைக்கு இந்த கலியுகத்துல இப்பேற்பட்ட ஒரு விஷயம் ஒரு படத்துல ஒரு தெய்வத்துக்கு மீறினா என்ன ஒரு நடப்போ நடக்கக்கூடாது, அப்படி ஒரு அபத்தம் இப்ப நடந்து நிற்குது. சரி, நான் நான் எப்பவுமே வந்து நிறைய இன்டர்வியூ சொல்லிப்பேன், குல தெய்வங்கள், இந்த கிராம தேவதைகள், என்ன ரெண்டாவது வந்து உக்ரமான தேவதைகளை சக்தி அதிபயங்கரமா இருக்கும். அவங்கள வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. சரி, அதனால்தான் வந்து குலதெய்வங்களையுமே இந்த மாதிரி கிராம தெய்வதைகள், உக்ரமான தெய்வங்கள்லாம் ஊருக்கு நடுவில் வச்சிருப்பாங்க. அதாவது ஊருக்கு சென்டர் ஆஃப் பாயிண்ட், அதாவது ஒரு ஊர் எல்லையில வச்சிருப்பாங்க. அப்ப அந்த பக்கத்து ஊருக்கும் நம்ம ஊருக்கும் எல்லையில வச்சிருப்பாங்க. ஸோ எல்லை தெய்வமா அது காக்கப்படும். ஏன்னா அந்த ஊருல எல்லா ஜீவராசிகளுக்குமே மனிதர்கள் உட்படு ஜீவராசிகள் உட்பட்டு அதன் அது மட்டும் இல்லாம அந்த அந்த ஊர்ல இருக்க விவசாயங்கள் உட்படு எல்லா விதமான வியாபாரத்துக்குமே அந்த தெய்வங்கள் துணை போகும், துணையா நிற்கும். அதனாலதான் வந்து நம்ம கலா கா நம்ம கலாச்சாரத்திலேயே காலம் காலமா வந்து நம்ம வந்து எல்லாமே ஊர் தெய்வத்தைகள், கிராம தெய்வத்தைகள் அவ்வளோ ஒரு பொக்கிஷமா இன்னைக்கு நம்ம பாதுகாத்து வரோம். நிறைய பரிகாரங்கள், நிறைய பூஜைகள், நிறைய பலிகள் வந்து நம்ம கொடுத்துன்னு வரோம். ஏன்னா எந்த ஒரு அசம்பாவிதமும் ஊருக்குள்ள வந்துடக்கூடாது, எந்த ஒரு அசம்பாவிதம் ஊர்ல இருக்க எல்லா தெய்வங்களுக்கும் நடந்துடக்கூடாது. ஊருக்கு எல்லா தெய்வத்துக்கு நம்ம வந்து நம்மளோட நேர்த்தி கடனும் வேண்டுதலும் நம்ம வந்து கொடுத்துடணும் கூட சொல்லிட்டு அது ஐதீகம். ஏன் இதை சொல்றேன்னா, இதை திருப்பி திருப்பி நான் இவ்வளோ அழுத்தமா சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நம்ம அதெல்லாம் வந்து அப்படி தட்டி விட்டு போயினே இருக்கிறோம். பட் ஆனால் கிடையாது. ஏன்னா ஒரு உயிர் என்பதில் நம்ம நம்ம ஜெய் ஜனனம் எடுத்திருக்கோம். இந்த ஜனனத்துல தவறு இல்லாம வளரணும். அதாவது காலம் எப்போ நம்மளுக்கு வந்து கூப்பிடுறோம், காலம் எப்போ வந்து நம்மளை வந்து கூப்பிட்றோம்னா அப்பதான் நம்ம விலகணுமே தவிர்த்து இந்த மாதிரி போயிட்டு இதெல்லாம் வந்து வாலண்டியரா போய் சாவறது, இதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்மளே போயிட்டு தவறுகள் செஞ்சதால போயிட்டு நம்மளை வந்து உயிர் காவு கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் உயிர் பலி.
இப்போ மூணு பேர் வந்து உயிர் பலி தானே அது.
நல்லா நீங்க பாருங்க, அவங்க இறந்த இடங்களை பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து எங்க எடுத்துங்க, கொல்லூர்ல இறந்துருக்காங்க.
கொல்லூர்ல யார் இருக்கா? மூகாம்பிகை இருக்கா. அந்த மூகாம்பிகை யாரு? சரஸ்வதி, லக்ஷ்மி, காளி. சரியா? ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா அவங்க விழுந்து எழுந்த நதி வந்து சௌபர்ணிகா நதி பார்த்துருக்கீங்களா? அந்த சௌபர்ணிகா நதியில குளிச்சுதான் அன்னை மூகாம்பிகை, தாய் மூகாம்பிகை ப பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கொடச்சாத்திரி, அந்த அதையும் மென்ஷன் பண்றாங்க. அந்த கொடச்சாத்திரி இருக்கிற ரொம்ப உக்ரமான தெய்வம். அதாவது மூகாசுரனை அழிச்சு அம்பாள் அங்கிருந்து கீழே வந்து சாந்தமான இடம் தான் கொல்லூர் மூகாம்பிகை. ஆதி சங்கராச்சாரியர் ஆஹ் மேலேருந்து, அதாவது கொடச்சாத்திரி மலையிலேருந்து மூகாம்பிகை கீழே கொண்டு வந்து கேரளா போற வழியில தான் அம்பாள் வந்து கே கொல்லூர்லேயே உட்கார்ந்தோன்னா அதுவும் ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கும் இன்னைக்கும் வந்து மேலே கொடச்சாத்திரி போகணும்னா மூன்று நாள் விரதம் இருந்து தான் போவாங்களாம். இல்லைன்னா அந்த மலையில இருந்து ஊற்றி விட்டுருவாங்களாம். அந்த மாதிரி இருக்கிற மலையை வந்து இவங்க வந்து எப்படி சூஸ் பண்ணாங்க, யார் இவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது, இவங்க எந்த பரிகாரம் பண்ணிட்டு முன்னேறினாங்க, இது எதுவுமே நம்மளுக்கு தெரியல. பட் ஆனா அங்க மிகப்பெரிய தவறு நடந்துக்கு மட்டும் இதுல வந்து ரொம்ப கிளியரா டெஃபைன் பண்றோம் நம்ம. ஏன்னா ஒரு ஆன்மீக பூமியில எது வேணா எப்படி வேணா பண்ணணும் கிடையாது. அதனால தான் நான் எப்பவுமே சொல்வேன், ஒரு ஒரு தெய்வங்களுக்குமே ஒரு ஒரு பரிகாரங்கள் இருக்கு, ஒரு ஒரு தெய்வங்களுக்குமே ஒரு ஒரு வழிபாடு இருக்கு, ஒரு ஒரு கோயிலுக்குமே அந்தந்த வழிபாடை வந்து மாற்ற முடியாது. மாத்தினா நம்மளுக்கு இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கும்.
வனதேவதை தான் சொல்லுவாங்க. பஞ்சுருளி சாமி வந்து அவ்வளோ உக்கிரமானவங்கள.
ஆமா, அதாவது எந்த ஒரு கிராம தெய்வம் காவல் தெய்வங்களுக்கு சக்தி வந்து இணையே கிடையாது. நீங்க நிறைய படி பார்த்து, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கருப்புசாமி, கருப்புசாமியோட சக்தி என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். முனீஸ்வர், முனீஸ்வரோட சக்தி என்னன்னு சொல் நம்ம சொல்றது சாஸ்தா. அந்த மாதிரி போயினே இருக்கலாம். அந்த ஏன்னா இவங்களை வந்து கட்டுக்கடங்காதவங்க. பத்திரகாளி காளிலாம் வந்து சொல்லவே முடியாது, கூப்பிட்ட குரலுக்கு ஓடினு நிற்கிறவ. அந்த மாதிரி இவங்களும் அதே மாதிரி வந்து அந்த அந்த க அதாவது கர்நாடகால ஆதி காலத்துல பதினெட்டாம் நூற்றாண்டுல இருந்து இந்த வழிபாடு இருக்குன்னா அப்ப அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம நெருங்கவே முடியாது. அதாவது அந்த தெய்வத்தோட பலம் என்னன்னா அந்த கிராம மக்களை மட்டும் அதை காக்க காப்பாத்துது, அந்த மண்ணையும் அவங்க காப்பாத்தும். சரி, இதுல ஒரு மென் ஒரு விஷயம் வந்து நான் கேள்விப்பட்டேன், படிச்சேன். என்னன்னா பர்மிஷன் இல்லாம அவங்க வந்து உள்ள போயிட்டு நெருப்பெல்லாம் ஃபயர் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு தவறான விஷயம். ஏன்னா தெய்வங்கள் இருக்கிற இடத்துல, அவங்களோட கட்டமைப்புல இருக்கிற இடத்துல கண்டிப்பா இதெல்லாம் பண்ணவே கூடாது. ஸோ இது பண்ணதால இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, வெளியே சாவு இல்லை, உங்களோட அந்த அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற மக்கள், உங்க கூட வேலை செய்யறவங்க இந்த படத்துல சம்பந்தப்பட்டதான் அகாலமா இறந்துருக்காங்க. எவ்வளோ படங்கள் நம்ம வந்து எடுக்கு எடுக்கிறோம். ஒரு ஆக்சிடென்ட்ல இறக்குறது வேற, இப்போ ஃபைட் சீன்லயோ இல்லை மேல இருந்து குதிக்கிறதோ அந்த மாதிரி இறக்குறது பரம். ஆனா அதை தவிர்த்து இந்த படத்துல மட்டும் ஏன் இத்தனை மர்மங்கள் அமைஞ்சிருக்கு? இப்போ அதே மாதிரி தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு எவ்வளோ தெய்வங்களை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனா இந்த பஞ்சுருளி தெய்வத்தை பத்தி நம்ம இப்பதான் பேசுறோம், இப்பதான் பார்க்குறோம். இப்படி கூட தெய்வங்கள் இருக்குதா சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஆச்சரியத்துக்குள்ள ஆகிட்டோம், ஒரு பேசும் பொருளவா ஆயிடுச்சு. ஏன்னா அங்க ஏதோ தவறு நடந்துக்கா சுவாமி உக்ரமாயிருக்குது. ஸோ உக்ரமான தெய்வத்தை இவங்க எப்படி சாந்தப்படுத்துவாங்க? அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, ஒரு தெய்வம் ஒரு மக்களை தொட்டா என்ன நடக்கும் சொல்லிட்டு இது வந்து இன்னைக்கு வந்து கலியுகத்துல தெய்வத்து மேல இருக்கிற நம்பிக்கை இருக்குங்க அத்தனை பேருமே நம்மளாம் வந்து வெற்றி அடைஞ்சிட்டு சொல்லுவோம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு கெட்டதோ ஒரு துஷ்டமோ எந்த ஒரு எந்த ஒரு அபாயங்களும் நம்ம வழிபடுற தெய்வங்கள், அது பஞ்சூர்லியா இருந்தாலும் சரி, காளியா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி, பாபாவா இருந்தாலும் சரி, முருகனா இருந்தாலும் சரி, விநாயகர் சரி, கண்டிப்பா நம்மளுக்காக வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு தெய்வ பக்தி இல்லாம இருக்கிறதால தான் இன்னைக்கு இவ்வளவு அனர்த்தம் நடக்குது. அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு அந்த ஊரை காப்பாத்துக்காக தெய்வம் வெகுகொண்டு எழுந்திருக்கு. பாத்தீங்களா எவ்வளவு ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களுக்குலாம் இதெல்லாம் ஒரு பாடம். தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லுவேன். ஏன்னு கேளுங்களேன், ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஒரு எல்லைக்குள்ள நம்ம போக போது அந்த எல்லைக்குள்ள அந்த தெய்வத்தோட அனுகூலம் இல்லாம நடந்தால் இதெல்லாம் கண்டிப்பா நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கல்கத்தால காளி இருக்கிறா. அந்த காளி கிட்ட போயிட்டு நம்ம வந்து பலியை நிப்பாட்ட முடியுமா? கிடையாது. நம்மள தூக்கி வாரி சாப்பிட்டுருவா, வாயில போட்டுக்குவா, அவ்வளவுதான். அதே மாதிரிதான் ஒரு ஒரு விஷயத்துலயும் எந்தெந்த வழிபாடுகளும் வந்து நம்ம வந்து மாற்றப்படும். அப்ப அந்த சுவாமி எதை நோக்கி அங்க வந்திருக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். அந்த தெய்வம் எதனால அந்த பிரசனம் ஆயிருக்குது ரெண்டாவது. மூணாவது அந்த தெய்வத்தோட ஸ்டோரி, அதாவது ஹிஸ்டரி, எப்படி வந்து தெய்வம் வந்து அங்க வந்து உட்கார்ந்துருக்குன்னு பாத்தீங்கன்னா இது ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்டோரியாவே நான் பாக்குறேன், கதைகளாவும் பாக்குறேன். ஏன்னா அந்த பஞ்சூர்லி தெய்வத்தோட அந்த பின்னணி பாத்தீங்கன்னா ஒரு பன்றி. சரி, நம்மளோட கலாச்சாரத்துல நம்மளோட தெய்வ வழிபாடுல எல்லாமே அம்பிகையோட அம்சம்தான், எல்லாமே சிவனோட பிறவி சக்தி தான். அதனால்தான் வந்து நம்ம எல்லா ஜீவராசிகளுமே தெய்வங்கள் வந்து வாகனங்களா உட்கார்ந்து உட்கார வச்சிருக்காங்க. இப்ப அம்மனுக்கு புலி, சிங்கம், என்ன இப்ப நம்ம வந்து ஆஹ் ஹனுமனை வந்து என்ன சொல்றோம், ஒரு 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 குரங்கை பார்த்தா நம்ம வந்து உடனே ஆஞ்சநேயர் சொல்ல நினைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலயுமே யானையை பார்த்து விநாயகர் சொல்றோம், மயில் பாம்பு வந்து முருகன் சொல்றோம். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் தெய்வத்தோட நம்ம ஒப்பிடுறோம் இல்ல. அது ஏன்னா அந்த காலத்துல பஞ்ச பூதங்களும் சரி, இந்த இயற்கையில படைச்ச அத்தனை ஜீவராசிகளும் மண்ணா இருந்தாலும் சரி, செடியா இருந்தாலும் சரி, கொடியா இருந்தாலும் சரி, அதனாலதான் நம்ம இன்னைக்கெல்லாம் ஒரு ஒரு குடும்பம் ஸ்தல விருட்சம் வச்சிருக்கிறோம். அப்ப அந்த காலத்துல வந்து செடி கொடிங்களுக்கு வந்து மரங்களுக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ப இந்த பஞ்சூர்லி ஸ்டோரி நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஆஹ் வியக்கத்தக்க இருக்குது. ஏன்னா ஒரு பன்றி, அந்த பன்றி குட்டிங்க வந்து மொத்தம் அஞ்சு குட்டிங்க. அந்த அஞ்சு குட்டிங்களை வந்து எல்லாமே ஒன்னாதான் விளையாடின்னு இருக்கு. அந்த ஒண்ணு வந்து வழி தவறு போய்க்குது. அப்ப இந்த வழி தவறுன்னு போன குட்டி என்ன பண்ணிருக்குன்னா காட்டு வழியா உள்ள போயிட்டு இருக்கு. அப்ப அந்த காட்டு வழியா போங்க, அது பசி தாகம் எல்லாமே இருக்கும்ல, அது குழந்தைல, அதுக்கு என்ன தெரியும். அப்போ நல்லா பாருங்க, நம்ம நம்மளோட பெண் தெய்வங்கள் மாதிரி நம்மளோட அன்னை தெய்வங்கள் மாதிரி ஒரு கருணுள்ள தெய்வம் எதுவுமே இல்லை. ஏன்னா திருஞான சம்பந்த அழுத உடனே பால் கொடுத்தாள் அம்பிகை. அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலயுமே அம்பிகை வந்து ஓடோடி வரா. அதே மாதிரி அந்த பன்றி குட்டி அழுதுறதால அந்த தேவியால அவளால ஆஹ் ஜீர்ணிச்சிக்க முடியல, பார்க்க முடியல. உடனே ஆதிபராசக்தி அவ தானே அன்னபூரணி, எந்த எல்லா ஜீவராசிக்கும் படி வைக்க பராசக்தி அவ தானே. அதனால அம்பிகை பார்வதி தேவி என்ன பண்ணிக்கிறா, உடனே கீழே வந்து அந்த குழந்தைய அந்த பன்றி குட்டி எடுத்துட்டு கைலாத்துக்கே போயிட்டாலாம். சரி, நல்லா ஒரு விஷயம் வச்சுங்க, அன்னையால ஆசீர்வதிக்கப்பட்டது.
அன்னையால தொடப்பட்ட அந்த பன்றியோட சக்தி எப்படி இருக்கும்? அது பயங்கரமா இருக்கும். கரெக்ட் தானே? அதனாலதான் அம்மா வந்து சிம்மவாகினின்னு பேர். அந்த சிங்கத்துல அவ உட்காந்துக்கிட்டா இன்னைக்கும் வந்து சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜான்னு சொல்றோம். ஏன்னா அம்பாலால அது தொடப்பட்டது, அம்பாலால ஆசீர்வாதம் பட்டப்பட்டது. அது அம்பாள் உட்கார்ந்ததால தான் இன்னைக்கு காட்டுக்கு ராஜா சிங்கம் சொல்றோம். அதே மாதிரி இந்த பன்றிக்குட்டி அவ தொட்டதால அதுக்கு அசுர சக்தி வந்திருக்கு, அசுர பலம் வந்திருக்கு. மேல அம்மா கையில அதுக்கு கொண்டு போயிட்டான். கையில கொண்டு போன பிறகு அது என்ன பண்ணிக்குது, அங்க இருக்கிற அத்தனையுமே வந்து வாயில போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. அப்ப பரமேஸ்வரன் வந்து ரொம்ப உக்ரமாகி அதை வந்து பஸ்பம் ஆகிட்டுதான் சொல்லிட்டு ஒரு கதைகள் சொல்றான். அப்ப அம்பாலோட அம்பாள் வந்து எப்படின்னா ஆயிரம் நாள் தன் குழந்தைங்களை வந்து தண்டிக்க மாட்டா. உடனே அப்பா கிட்ட சொல்றா, இல்ல வேண்டாங்க, நான் தானே கொண்டு வந்தேன், நான் கொண்டு வந்து இந்த மாதிரி இங்க இறந்த மாதிரி ஆகக்கூடாது, அதுக்கு நீங்க புனர்ஜென்மம் கொடுத்து உயிர் கொடுங்கன்னு சொன்னோன்னே அப்ப அப்பா என்ன சொல்றது, சரி நான் உயிர் கொடுக்குறேன், ஆனா அதை இங்க இருக்கக்கூடாது, திருப்பி நீ பூமிக்கே கொண்டு போய் விட்டுடணும்னு சொல்லிட்டு அப்பா சொல்றாரு. அதே மாதிரி பரமேஸ்வரன் அதுக்கு புனர்ஜென்மம் கொடுக்குறார். புனர்ஜென்மம் கொடுத்து அதுக்கு இன்னும் அதிபயங்கரமான சக்திகளும் வரங்களும் கொடுக்குறாரு. என்ன சொல்றோம்னா, பூமிக்கு நீ போய் நன்மைக்கு மட்டும் துணை போகணும். நல்லா புரிஞ்சுக்குங்க, நன்மைக்கு மட்டும் துணை போகணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அது எங்க போய் இருக்குதோ அதை சுத்தி இருக்கிற அந்த அந்த எல்லைக்கு அது காவலாகவும், அங்க இருக்கிற மக்களுக்கு காவலாகவும், அங்க இருக்கிற விலங்கினங்களுக்கு காவலாகவும், அங்க இருக்கிற மண்ணுக்கு காவலாகவும், அங்க இருக்கிற செடி கொடி மரம் போன்ற தாவரங்கள் அத்தனை உயிருக்கும் அது காவலாகவும் நியமிக்கப்பட்டது. யாரால? சிவபெருமானாலும் அந்த ஆதிசக்தியான பராசக்தியாலையும் நியமிக்கப்பட்டது. அப்ப அந்த மாதிரி மண்ணுல போயிட்டு ஒரு அசம்பாவிதம் நடந்தா அது எப்படி சும்மா இருக்கும்?
அந்த பஞ்சுருளி அந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா அந்த Kantara படத்திலே காட்டியிருப்பாங்க. கொடுத்த வாக்க மீறினா அந்த சாமிக்கு ரொம்ப உக்கிரமா கோவம் வந்துடும்.
ஆமா, நான் அதை அதை தான் சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த தெய்வம் அங்க போய் நிக் நின்று எத்தனை வம்சம், நீங்க பாத்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டுல இருந்து அந்த வழிபாடு இருக்கான். அப்ப இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. எத்தனை சக்தி, எவ்வளவு விரதம் இருந்திருப்பாங்க, எவ்வளவு அது பெர்ஃபெக்டா அந்த வழிபாடுக்குள்ள போயிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம சர்வ சார்பா ஒரு ஒரு ஷூட்டிங்காக ஒரு கேமரா ஒன்று தூக்கின்னு நாலு பேர் நம்ம உள்ள போயிட்டு இஷ்டத்துக்கு வரலாம்னு விட்டுருவாங்களா? அடிச்சு தும்சம் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்ன கேட்டா இந்த காவெல்லாம் கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை வந்து அவங்க வந்து நம்மளை அழிக்கணும்னு நினைச்சா எப்பயோ அழிச்சிருக்கலாம். ஏன் சொல்றேன்னா, இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஸ்பாட் மாத்திருக்காங்க. இதே கேரளால போய் அந்த இன்னொரு ஷூட் இருக்கு போல படகுல அந்த அத்தனை பேர் கவிழ்ந்திருக்காங்க. அத்தனை பேர் கவிழ்ந்து அந்த கேமரா, அந்த கேமராவோட பொருட்கள் அத்தனையும் தண்ணியில முழிச்சு. ஆனா அசம்பா, அதாவது பை ஆக்சிடென்ட்லி யாருக்குமே எந்த ஒரு உயிர் சேதமும் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வார்ன் பண்ணுது. ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து பின்தொடருது, ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து சுத்தி இருக்குது, அங்க ஏதோ தவறு நடக்குது. மேபி அவங்க டைரக்ஷன் பண்ண தவறா, இல்ல அதை கந்த கதைகளை கொண்டு போன தவறா, இல்ல அந்த தெய்வத்தை வந்து அவங்க வந்து வேற மாதிரி தப்பா சித்தரிச்சிருக்காங்களா, இல்ல அங்க இருக்கிற மக்களை சித்தரிச்சு ஏதோ தவறு நடக்குது. அதனால வந்து திருப்பி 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 நம்மளை வந்து ரீகரெக்ட் பண்ண வைக்குது. இல்லைன்னா இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. மொத்தம் இந்த டீமும் காலி பண்ணாம விடவே விடாது. அதனால நான் இந்த டீமுக்கு என்ன சொல்றேன்னா, உடனே நீங்க என்னன்னு பார்த்து அதை சரி செஞ்சு அதை அந்த மண்ணுல இருக்க அந்த தெய்வத்தை போய் ஃபர்ஸ்ட் சாந்தி படுத்தணும்.
இல்ல அந்த கடவுளோட ரகசியத்தை எதனா வெளியே சொல்றது அந்த கடவுளுக்கு பிடிக்கலையா?
ஏன்னா சி கடவுள் ரகசியம் சொல்லணும்னா இன்னைக்கு பலியை வாங்கியிருக்காது தெய்வம்.
இன்னைக்கு இந்த பலி வாங்கியிருக்காரு. இப்ப இந்த பலி வாங்கினதுல நம்ம பேசி நிற்கிறோம். இது பலி வாங்காம இருந்தா நம்ம பேசியே இருக்க முடியாது.
இல்ல, சில ஒரு வீடியோல பார்த்தாக்கா சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு கடவுளுக்கு ஒரு சிலதை வெளியே சொல்லலாம், ஒன்னு சொல்லக்கூடாது. இல்ல இவங்க பார்ட் ஒன்ல வந்து அதை அந்த அளவுக்கு சொல்லலை, இப்போ இன்னும் டீப்பா அந்த கதையை எடுக்க சொல்ல அதை மாத்தி சொல்றதோ இந்த மாதிரி ஏதாச்சும்னால எப்படி காட்டுதா?
சரி, அப்படின்னா வந்து இப்ப பார்ட் ஒன்ல வந்து நல்லா தானே போச்சு, எவ்வளவு ஹிட் ஆச்சு, எல்லாருமே வந்து மெய் சிலிர்த்து பாரு. அந்த பாட்டு இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு கூட நான் கேட்பேன், அவ்வளோ அப்படியே உடம்புல அப்படியே சிலுக்கும். ஏ அப்ப அப்ப வந்து அவ தெய்வம் வந்து அவங்கள பத்தி பேசும்போது அடிச்சிரும். சரி, நம்ம இந்த அளவுக்கு வளர விட்டுருக்காது. இவ்வளவு தூரம் ஒருத்தவங்க வளர விட்டு திருப்பி அதை அடிக்குதுன்னா அப்ப அங்க ஏதோ தப்பு நடந்துக்குது. ஒண்ணு கதையில தப்பா இருக்கணும், இல்லைன்னா அந்த கதாபாத்திரங்கள் தப்பா இருக்கணும், இல்ல அங்க வந்து வேற ஏதாவது விஷயம் அந்த தெய்வத்தோட சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு அப்போ மண்ணுலையோ இல்ல பொண்ணுலையோ இதை அங்க இருக்கிற ஏதோ ஒரு வாக்குறுதியிலையோ அவங்க ஏதோ தப்பு நடந்திருக்குது. அதனால தெய்வம் தண்டிக்க தண்டிச்சு நிற்குது. சீஸ் இவங்கெல்லாம் வந்து உக்ரமான தெய்வங்க, சாந்தியே படுத்த முடியாது. அவங்க சாந்தி படுத்தணும்னா கண்டிப்பா மகாசக்தியான இந்த மாதிரி மகாகாளி, மூகாம்பிகை, பத்ரகாளி, துர்கை இவங்க தான் இறங்கி வரணுமே. ஏன்னா இவங்களால மட்டும் இவங்களாம் வந்து விஷ்ணு மாயை மாதிரி. எப்படி விஷ்ணு மாயை விளையாட முடியுமா? தூக்கி வர அடிச்சிடும். கரெக்ட் தானே? எப்படி சபரிமலை ஐயப்பன் விளையாட முடியுமா? கிடையவே கிடையாது. உடனே பளிச்சுன்னு காட்டிடும். அதே மாதிரி இந்த தெய்வமும் சி இது வரைக்கும் வந்து உலகத்துக்கு தெரியாம இருந்த ஸ்டோரியை வந்து இன்னைக்கு உலகத்துக்கு அந்த பார்ட் ஒன்னு தானே. அப்ப யாருக்குமே எதுவுமே ஆலையே, அப்ப நல்லா தானே இருந்தாங்க. அப்ப செகண்ட் பார்ட்ல இருக்க சொல்ல ஒண்ணு அவங்க இன்டீரியரா போய் அங்க ஏதோ தவறு நடந்திருக்குது, இவங்களை வந்து அந்த டீமை உட்கார வச்சு கேட்டு அதுக்குரிய பரிகாரங்கள் பண்ணால் மட்டும்தான் உயிர் தப்பிக்கும். இல்லையா? இல்லைன்னா இந்த மாதிரி வந்து நல்லா பாருங்க, இதே போட்ல அத்தனை பேர் விழுந்தாங்கன்னா அதுல பாதி பேர் கூட செத்துருக்கலாமே. ஏன் கடவுள் புண்ணியத்துல காப்பாத்திட்டாங்க? உண்மை தானே? அப்ப அந்த கேமரா மட்டும் போயிடுச்சான். அப்ப என்ன அர்த்தம்? அந்த கேமரால அவங்க வந்து இன்டிமேட் பண்றாங்க, திருப்பி திருப்பி சொல்றாங்க, நீங்க ஏதோ தப்பு, ஒண்ணு ஸ்டோரி தப்பா இருக்கும், இல்லைன்னா அந்த அந்த படப்பிடிப்புல அங்க அங்க இருக்கிற வேற ஏதோ ஒரு விஷயத்த அவங்க தவறா வந்து சித்தரிச்சு வெளியே கொண்டு வராங்க. அதனால கண்டிப்பா வந்து இதை வந்து அங்கேயே போய் நிக்கணும்.
இது இதுக்கு என்ன பரிகார பூஜை என்ன இருக்காக்கா இதுக்கு?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா அந்த டீம் வரணும் நம்ம கிட்ட. அந்த டீம் வந்து நம்ம கிட்ட பேசும்போது ஏ டு Z நம்ம கேட்கணும். அந்த ஸ்டோரியை கேட்டு அவங்க எங்கெங்கெல்லாம் போயிருக்காங்க, என்னென்ன தவறு பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் சரி பண்ணி பரிகாரம் பண்ணும் பொழுது கண்டிப்பா உயிர் சேதம் இருக்காது. ஏன்னா இவங்க வந்து உயிர் போன இடம் எல்லாமே என் தாயோட இருக்கிற அந்த கொடச்சாத்திலையும் அந்த கொல்லூர்ல தான். இங்க அந்த நம்பிக்கை இருக்கிறதால நம்ம பயப்பட தேவையில்லை. கண்டிப்பா தாய் வந்து கருணையே வடிவானவன். கண்டிப்பா அதுக்கு வந்து பரிகாரங்கள் இருக்கு, பண்ணிடலாம், அது பயப்பட தேவையில்லை.
ஓகே, நன்றிக்கா.
நன்றி.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல, தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.